நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். அதிகாரம் நூத்தி முப்பத்தி மூணு. இதுல மூணு பால் இருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இதுல இப்ப நம்ம அதிகாரம் ஒன்று பார்க்க போறோம். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: அ அ கரத்தை முதலாக கொண்டவையே எல்லா எழுத்துகளும் இறைவனை முதலாக கொண்டது உலகம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அ எப்படி எல்லா எழுத்துக்களுக்கும் முதன்மையா இருக்குதோ அதே மாதிரி இறைவன் தான் எல்லாருக்கும் முதன்மையானவர். எங்க அக்கா சொன்னது உனக்கு புரிஞ்சுச்சா? எங்க சொல்லு பார்க்கலாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இன்னைக்கு குறள் ஒன்று பார்த்தாச்சு. நாளைக்கு குறள் இரண்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்க, பண்ணுங்க, பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.